40 வருஷமா குடியிருக்கிறோம். இந்த 40 வருஷமாட்டு குறிப்பிட்ட ஒரு 17 குடும்பங்கள் இருக்கிற இடத்துல குறிப்பிட்ட குடும்பங்களுக்கு அரசாங்கத்தால் பட்டா வழங்கப்பட்டது. ஒரு 10-12 குடும்பங்களுக்கு பட்டா வழங்கப்பட்டுள்ளது. மீதி ஒரு 7 பேருக்கு பட்டா வழங்கப்படவில்லை. ஆனால் இது ஒரு மத காழ்ப்புணர்ச்சி உறவை கொண்டும் ஜாதி அடிப்படையிலும் எங்களை ஓரங்கட்டி இப்படி கலவரத்தை தூண்டும் வண்ணமாக அடிக்கடி கம்ப்ளைண்ட் கொடுத்து எங்களை ஒதுக்கிவிட வேண்டும், எங்களை இங்கிருந்து காலி பண்ண வேண்டும் என்று சொல்லி குறிப்பிட்ட நபர்கள் முயற்சி செய்து கம்ப்ளைண்ட் பண்ணுகிறாங்க. அதன் அடிப்படையில் அதிகாரிகள் வந்து எங்களுக்கு நோட்டீஸ் அனுப்பி எங்களை காலி பண்ணுங்கள் என்று வந்து எங்களை மிரட்டி சில காரியங்களை எங்களை வீடுகளை இடிக்க வேண்டும் என்று சொல்லி முடிவெடுத்தார்கள். இந்த அடிப்படையிலே நாங்கள் புகார் மனுவை தருகிறோம். இந்த அடிப்படையில் எங்களுக்கு மாற்று இடங்கள், இந்த பகுதியில் இருக்கிற எங்களுக்கு எந்த ஒரு இடமும் இல்லை. எல்லாரும் விதவைகளும் எந்த சொத்துக்களும் இல்லாதவங்க. ஆகவே எங்களுக்கு மாற்று இடங்கள் தந்தால் நாங்கள் இந்த இடத்தை காலி பண்ணி செல்வதில் எங்களுக்கு எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லை. அப்படி மாற்று இடம் தராத பட்சத்துல எங்களுக்கு இதே இடத்துல மற்றவங்களுக்கெல்லாம் கடந்த ஆட்சியில அம்மா திட்டத்தின் கீழ் பட்டா வழங்கப்பட்டு இந்த கலைஞர், இந்த சிஎம் ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சியில கலைஞர் கனவு இல்லம் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த கலைஞர் கனவு உள்ள இல்லம் இந்த பகுதியில இந்த ஆட்சியில கொடுக்கப்பட்டது, இந்த குளத்துக்கரையில. ஆகவே மற்ற எங்களுக்கு ஏன் பட்டா வழங்கக்கூடாது? ஏன் நாங்கள் காலி செய்து போக வேண்டும்? எந்த அடிப்படையில எங்களை இப்படி கம்ப்ளைண்ட் செய்கிறார்கள் என்பதை பொதுமக்களாகிய நாங்கள் இந்த கோரிக்கையை வைக்கிறோம். ஆகவே எல்லாரும் இந்த அடிப்படையை கருத்துல கொண்டு எங்களுக்கு மாற்று இடங்கள் வழங்கவும், இல்லாட்டால் இதே இட